வணக்கம் மக்களே. நடிகர் விஜய் அரசியலில் இருந்தால்தானே ஆட்சியை பிடிப்பார். நாம் ரெண்டு பேரும் எதிரியாக இருக்கலாம், ஆனால் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு எதிரி வந்துவிடக்கூடாது. விஜயை குறி வைக்கிறது திராவிட கட்சிகள். அதிமுக கூட்டணியில் விஜய் இல்லை என்றால் தரமான சம்பவம் நடக்கும். ரஜினி ஒதுங்கியது இந்த பயத்தில்தான். விஜயும் ஒதுங்குவாரா, தைரியத்துடன் எதிர்ப்பாரா என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது வெறும் ஆட்சி மாற்றத்திற்கான களமாக மட்டுமல்லாமல் திராவிட கட்சிகளின் அரை நூற்றாண்டு கால ஆதிக்கத்தை சோதிக்கும் ஒரு பரீட்சையாகவும் மாறியுள்ளது. நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் எடுத்துள்ள திமுக எதிர்ப்பு நேரடி அரசியல் நிலைப்பாடு ஆளுங்கட்சியையும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவையும் ஒரு சேர யோசிக்க வைத்துள்ளது. நாம் இருவரும் எதிரிகளாக இருக்கலாம், ஆனால் நமக்கு பொதுவான ஒரு மூன்றாவது எதிரி வளர்ந்துவிடக்கூடாது என்ற ரகசிய புரிதல் திராவிட கட்சிகளிடையே நிலவுவதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். இதுவே நடிகர் விஜயை நோக்கிய இருமுனை தாக்குதல்களுக்கு முக்கிய காரணமாக அமைகிறது. நடிகர் விஜயின் அரசியல் வருகையை தொடக்கம் முதலே திமுக மிக கடுமையாக விமர்சித்து வருகிறது. குறிப்பாக விஜயின் மாநாடுகள் மற்றும் உரைகளுக்கு பிறகு சினிமா கவர்ச்சி வாக்குகளாக மாறாது என்றும், திராவிட மண்ணில் புதியவர்களுக்கு இடமில்லை என்றும் ஆளுங்கட்சி அமைச்சர்கள் வரிந்து கட்டி பதிலடி கொடுத்து வருகின்றனர். அதே சமயம் அதிமுகவின் வாக்கு வங்கியில் விஜய் ஓட்டை போடுவார் என்ற அச்சம் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கும் உண்டு. இதனால் விஜயை ஒரு அரசியல் சக்தியாக அங்கீகரிக்காமல் இருப்பதிலேயே இரு திராவிட கட்சிகளும் குறியாக இருப்பதாக தெரிகிறது. அதிமுக கூட்டணியில் விஜய் இணைவாரா என்ற கேள்விதான் தற்போது தமிழக அரசியலின் மில்லியன் டாலர் கேள்வியாக உள்ளதுனே சொல்லலாம். ஒருவேளை அதிமுக மற்றும் தவெக ஒன்றிணைந்தால் அது திமுகவிற்கு மிகப்பெரிய சவாலாகவே அமையும். ஆனால் முதலமைச்சர் பதவி என்ற விஜயின் பிடிவாதமான கோரிக்கை அதிமுகவிற்கு நெருக்கடியை தந்துள்ளது. நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ரஜினியை போல பின்வாங்கப் போவதில்லை என்பதில் உறுதியாக இருக்கிறார். அவரது ஒவ்வொரு நகர்வும், குறிப்பாக தீய சக்தி தூய சக்தி என அவர் முன்வைக்கும் விமர்சனங்கள் அவர் களத்தில் நின்று போராட தயாராகி விட்டதையே காட்டுகின்றன. திராவிட கட்சிகளின் இந்த விமர்சனங்களை தனது வளர்ச்சிக்கு ஏணியாக மாற்றிக்கொள்ளும் வித்தையை நடிகர் விஜய் கையில் எடுத்துள்ளார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. முடிவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது விஜயின் தைரியத்திற்கும் திராவிட கட்சிகளின் அனுபவத்திற்கும் இடையிலான ஒரு மல்யுத்தமாக இருக்கப் போகிறது. திராவிட கட்சிகள் அவரை ஓரங்கட்ட நினைத்தாலும் இளைஞர்கள் மற்றும் நடுநிலை வாக்காளர்களின் ஆதரவு விஜய்க்கு சாதகமாக திரும்பினால் தமிழக அரசியலில் ஒரு புதிய சகாப்தம் தொடங்கும். ரஜினி போன்றவர்கள் ஒதுங்கியது ஒரு பாடம் என்றால் விஜய் களத்தில் நிற்பது ஒரு வரலாறு. அவர் இந்த சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு கிங்காக போகிறாரா அல்லது கூட்டணி கணக்குகளால் கிங் மேக்கராக மாறப்போகிறாரா என்பதை காலம்தான் தீர்மானிக்கும்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். Thank you.